தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சாதகமான நேரம் எப்போ வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதா எல்லாருமே ஜாதகம் பார்க்குறோம். அதே மாதிரி சாதகம் இல்லாத நேரம் வந்தால் அதை எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு ஐடியாவே இல்லாம தான் நிறைய தொழிலில் நஷ்டத்தை சந்திக்கிறோம், குடும்ப வாழ்க்கை நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இப்போ ஏற்பட்ட சூழல்ல ஒரு பேட் டைம் வந்தால் எப்படி அதை தக்க வச்சுக்கலாம், அது இந்த மாதிரியான டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராகுட இணைகிறார். ஏன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ராகும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஒரு கிரகங்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டும் இணைஞ்சதுன்னா அதீத கோபமும் நிறைய சங்கடங்களையும் குடும்ப வாழ்க்கையிலையும் தொழிலையும் நிறைய சங்கடங்களை கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட சூழல்ல இந்த காலகட்டம், அது இந்த நாற்பது நாள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாங்க, என்ன மாதிரியான கவனமா நம்ம இருந்தா இந்த காலகட்டத்தை நமக்கு தகுந்த மாதிரி மாத்தலாம் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு மேச ராசி பொறுத்த வரைக்கும் காலச்சக்கரத்திலிருந்து பன்னிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடிய குருவுடைய ராசியான மீன ராசியில தனிச்சையாக ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடத்துல இப்ப வந்து செவ்வாய் பகவான், உங்க ராசிநாதனான செவ்வாய் அவர் வந்து சனியுடைய வீட்டுல இருந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட இந்த நாற்பது நாள்ல பொதுவாகவே நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அது மிக முக்கியமா ஒரு நான்கு விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும். அந்த நான்கு விஷயங்கள் அப்படின்னா எல்லாருடைய இதுலையும் பாத்தீங்க அப்படின்னா மெயின் அப்படிங்கிறது தொழில் வேலை தான். அதுதான் முதல் விஷயமா நீங்க கவனிக்கணும். அந்த தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல அதீதமா வந்து கோவப்படக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டத்துல அதிகப்படுத்தும். ஏங்க தொழிலுக்கும் கோவத்துக்கு என்னங்க இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த காலகட்டத்துல அவசர முடிவுகள் எடுப்பீங்க. ஏன்னா உங்களால வந்து ஒரு விஷயத்தை டக்குன்னு சிந்திக்க முடியாது. ஏன்னா செவ்வாய் ராகு இணைந்தாவே நமக்கு வந்து டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிற தோணும். ஆனா பட் அது தவறான முடிவை கொண்டு போய் விட்டுரும். அப்ப அந்த கோபத்தினாலேயே சில விஷயங்களை இழக்கக்கூடிய சூழல் உண்டுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவசர முடிவுகளை இந்த காலகட்டத்துல தொழிலை பொறுத்த வரைக்கும் தவிர்க்கணுங்க. என்ன மாதிரியான முடிவுகளாக இருந்தாலும் சரி, அவ வந்து இன்னைக்கு முதலீடு போடணுமா, அல்லது உங்களுடைய கூட்டாளியோட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அல்லது என்ன வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ஏதாவது பிசினஸ் சார்ந்த முடிவுகள் எடுத்து வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களா, எதுனாலுமே தொழிலை பொறுத்த வரைக்கும் அவசர முடிவுகள் வேண்டாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானத்தோட செயல்படுங்க. சரி, ஏன் இந்த நாற்பது நாளுமே எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னா பொதுவாகவே நீங்க இதுல வந்து மெயினா கவனிச்சக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அந்த நாற்பது நாள்ல குரு வேற மாறுறாரு, குரு பயிற்சி வருது. ஆல்ரெடி நம்ம குரு பயிற்சியுடைய வீடியோ எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதை போய் பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு அதுலயும் நிறைய விளக்கங்கள் குரு பயிற்சி பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த டைம்ல உங்க ராசி ஜென்மத்தில் கூடிய குரு அவரு வேற கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கழிச்சு அவரும் போறாரு. இப்ப இந்த சூழல்ல விரயத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவும் செவ்வாய் இணைந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணா விரையாதிபதியாக ஆக்டிவேட் ஆகுறதுனால சில சுப செலவை நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா தொழில் சார்ந்த முதலீடுகளை ஏதாவது போடணும் அப்படின்னா தேவை அறிந்து அதுக்கு தேவையான முதலீடுகளை நீங்க இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மேலதிகார டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அல்லது கூட பயணிக்கிறவங்கனால ரொம்ப சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நேரங்கள்ல அது அதிகமாகிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க என்னதான் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சரி, அவங்க உங்களை ஏதாவது ஒரு வேலை டார்ச்சர் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அப்ப இந்த உணர்வை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த செவ்வாய் ராகுடைய இணைந்த பிறகு அந்த உணர்வை நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா கடந்த நாட்களை நீங்க என்ன பார்க்குது பாத்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான பதவி, உங்களுக்கான வாய்ப்பு எல்லாமே அடுத்த நபருக்கு தான் அது கிடைச்சது. இன்னைக்கு நீங்க உண்மையை சொல்லணும்னா உங்களுக்காக நீங்க உழைச்சதை விட அடுத்தவங்களுக்காக உழைச்சது அதிகம். இப்ப ஏற்பட்ட சூழல்ல இந்த பயிற்சியும் உங்களுக்கு ஒரு மாதிரி மந்தத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ வந்து இல்ல ரொம்பவே இப்படியே போச்சுன்னா என்னங்க இந்த நாற்பது நாள் நான் ரொம்ப கவனமா இருக்கணும்னா கண்டிப்பா கவனமா தான் இருந்தாகணும். அதனாலதான் கவனிக்கணும் அப்படிங்கிற டாபிக்ல தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கான காரணம் கூட. அப்ப இந்த நேரத்தை நீங்க பொறுமையா இருந்து நிதானத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த பிரச்சனை இல்லாம நீங்க நகர்ந்துக்கலாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கவனிக்கக்கூடிய விஷயம், பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய லைஃப்ல இந்த செவ்வாய் ராகு அப்படின்னாவே செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பூமிகாரகன் எல்லாருக்கும் தெரியும். ராகு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பூமின்னு சொல்லலாம். வெளிநாட்டு பூமி அப்படின்னா வெளியூர்ல ஒரு சொத்து வாங்குறது, வெளிநாட்டுல சொத்து வாங்குறது, இப்படிலாம் இருக்கக்கூடியதுதான் நம்ம வெளிநாடு பூமின்னு சொல்லலாம். அப்ப இது உள்நாடு அப்படின்னா உள் பூமி அப்படின்னா இங்க நம்ம பூர்வீகம்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த மாதிரியான டைம்ல ஃபேமிலி விட்டு விலகக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். அப்ப இந்த மாதிரியான சூழல்ல நீங்க ஆல்ரெடி வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளியூர்ல இருக்கிறீங்க, ஃபேமிலில இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற சூழல் தான் இருக்கு. அதனால வீட்டுல போய் சேரணும் அல்லது வீட்டுக்கே போயிடலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியடை நீங்க அதுக்கான உகந்த காலமாக நீங்க எடுத்துக்க கூடாது. அப்ப இந்த நேரத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது வீட்லயே இருக்கீங்க, ஒரு அங்கிருந்து தான் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கிங்க. மனைவிக்கும் உங்களுக்கும் ஏதாவது சங்கடங்கள் இருந்துச்சா, அல்லது பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருந்துச்சா, அல்லது உறவினர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருந்துச்சா, முடிஞ்ச அளவுக்கு இதை அதிகப்படுத்தாததுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசனை பண்ணி செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் கொஞ்சம் கம்மியாகிறது உணர்வீங்க. தேவையில்லாத கோபங்கள் அதிகரிக்கலாம். அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பத்து டைம், நான் பதினோரு டைம், இல்லை நூறு டைம்னாலும் யோசனை பண்ணி செய்யுங்க. அவசர முடிவெடுத்து ஃபேமிலிகிட்ட கேட்காம, ஃபேமிலிக்கு கூட அனுசரிக்காம நீங்க பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனை முடியறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கவனிக்கக்கூடிய மூன்றாவது விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மெயின் வந்து ஆரோக்கியம். இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை அப்படின்னா ஆரோக்கிய பாதிப்பு. இந்த செவ்வாய் ராகு இணைஞ்சா என்ன மாதிரியான தொந்தரவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதீதமா வந்து நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சர்ஜரி பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. சர்ஜரி பண்ணக்கூடிய சூழலுக்கு டைம் நல்லா இருக்கான்னு சொல்லி கூட கன்சல்டிங் ஜாதகம் பார்க்கறதுக்கு நேரில் வரவங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான சூழல்ல உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி பண்ணக்கூடிய சூழல் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த நேரத்தை நீங்க எடுத்துக்கலாம். பட் என்ன அப்படின்னா வந்து டாக்டர்கிட்ட ஒன் ஆர் டைம் டூ time வந்து நீங்க ஒரு டாக்டர் கேட்குறீங்க சொல்லிட்டாரு அப்படின்ட்டு உடனே பண்ணிட வேண்டாம். இன்னொரு இடத்துல கூட கன்சல்ட் பண்ணிட்டு கூட முடிவெடுங்க. மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகள். இந்த ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தலை, பாம்புடைய தலை.
சர்ப்பம்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த சர்ப்பம் அப்படின்னா என்னன்னா, நமக்கு எப்பவுமே ஒரு மாதிரி ஒரு சோர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஈஸியா செய்யக்கூடிய வேலை கூட கஷ்டப்பட்டு செய்யற மாதிரி இருப்பீங்க. இதனால நீங்க வந்து ஒரு மனசோர்வு அடைவீங்க. அந்த மனசோர்வு அடையக்கூடாது அப்படின்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நியர்பை இருக்கக்கூடிய ராகுவுடைய ஏதாவது ஒரு நவகிரகங்கள் ஆலயங்களில் போய் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. செவ்வாயுடைய ஆலயங்களுக்கு போறது ரொம்ப சிறப்பு. இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியங்கள், குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுக்கான தேவையான விஷயங்கள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். அதையும் நீங்க பண்ணிக்கலாம். நான்காவது கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்ல போனா இந்த டைம் பீரியட்ல கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிங்க. இந்த நேரத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு பொருள் சேர்க்கை, ஒரு வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. இதை மட்டும் இந்த டைம் பீரியடை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்ம நிறைய பலன்கள் சொல்றோம், அதை வச்சு மூவ் பண்ணி போறவங்கள பார்க்குறோம். ஒரு சிலருக்கு ஐடியா எல்லாமே இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு நல்ல சூழல்ல ஒரு இந்த மாதிரி கிரக சேர்க்கை என்ன மைனஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஃபாலோ பண்றதுக்காக தான் இந்த பலனை கூட நம்ம சொன்னோம். அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் இந்த மாதிரி கஷ்ட சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கும் இந்த நேரத்தை எப்படி கடந்து வர ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நல்வழி உங்களுக்கு பிறக்கும். தைரியமா இருங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து இப்போ இந்த ராகு செவ்வாய் இருந்தா என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பொதுவாக வந்து இது வந்து கோச்சாரம். கோச்சாரத்துல வந்து கிரகங்கள் நம்ம சொன்ன மாதிரி எப்பவுமே மாறிட்டே இருக்கும். மாறுறதை வச்சு நம்ம வந்து முடிவெடுக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ராகு செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு இப்போ பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. அந்த குரு இருக்கக்கூடிய இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேசத்துல, அடுத்த ரிஷபத்துக்கெல்லாம் பயிற்சி ஆவார். இப்படி மாறிட்டே தான் இருக்கும். இப்போ கிரகங்களுடைய பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அந்த நடந்துட்டே இருந்துட்டா கூட என்னுடைய தொழில் ஏன் எனக்கு இந்த அளவுக்கு வளம் பெறலை, நான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழில் சரியா இல்லையா அப்படின்னு தெரியாம ஒரு சிலர் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு ஃபுட் ரிலேட்டடான தொழில் பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் அவர் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அக்னி லைன்ல இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசி இருக்கும், பட் அவர் என்ன பண்ணுவார், நெருப்பு ராசி இருந்தக்கூடிய தொழில் அவங்க பண்ணிட்டு இருப்பார். இப்படிப்பட்டு ஆப்போசிட்டா சில வேலையெல்லாம் பண்றப்போ நமக்கு என்னன்னா பெரிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்காது. அப்போ ஒரு மாதிரி மந்தமாவே பயணிப்போம். ஒரு சிலர் நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்க படிச்சதுக்கு சம்பந்தமில்லாத வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு சிலருக்கு அமையும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதே மாதிரி ஒரு சிலருக்கு கரெக்டான திருமணம் திருமணம் ஆக வேண்டிய நேரம் திருமணம் ஆகணும், ஆக ஆகாம தள்ளி போயிட்டே இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு தள்ளி போயிட்டே இருக்கும். இப்பெல்லாம் நிறைய தடைகள் ஒரு சிலருக்கு இருக்கும். இல்லைன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே லைஃப்ல நிறைய சங்கடங்களை அனுபவிச்சுட்டே இருக்குங்க. பல அவமானங்களை சந்திச்சுட்டு இன்னும் எனக்கு வெற்றிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குங்கிறவங்களையும் பார்க்குறோம். அப்ப இத்தனை விஷயங்களுக்கு ஒரே விடை என்ன அப்படின்னா நம்மளோட சுய ஜாதகம். ஏன்னா நம்ம திசா புத்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகம் நீங்க எப்படி ராசி பலன் பாக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, உங்களுக்கு அந்த ராசிநாதன் அந்த புத்தி வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஃபேவரா இருக்கா, அல்லது திசை வந்து உங்க ராசிக்குரிய அமைப்புல எந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தை என்னெல்லாம் செய்யலாம், என்ன பண்ணா எனக்கு நமக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்குங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ண ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்க. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சம் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அற்புதமான ஒரு ஆப்ஷன் இருக்கு. வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வாட்ஸ்அப்லேயே ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் ஃபாலோ பண்ணுற அனுப்புகிற மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க. சொல்கிற மாதிரி நீங்கள் அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் சுயஜாதகம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு என்னெல்லாம் பண்ணால் நல்லா இருக்குங்கிற டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு பயணம் செய்ய கட்டாயமாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்களில் அடுத்தடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.